Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்ரியில் ஏகே அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது குழுக்கள் நண்பர்களே. அது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. ஃபோர் டிஜிட் வீடியோ பார்க்கணுன்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸ்க்கு வாங்க. நம்ம இது அஞ்சாம் தேதி வந்துட்டு என்ன ரிசல்ட் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அஞ்சாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுபத்தி ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது இதுதான் ரிசல்ட்டாக வந்திருக்கு. நம்ம என்னெல்லாம் கெஸ் கொடுத்துருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுரு நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு ஆதரவு கொடுங்க, மறக்க வேண்டாம். அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு வாங்க ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம இந்த ரிசல்ட் என்ன கொடுத்துருக்கோன்ட்டு. அஞ்சாம் தேதியோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர் மேலாம் ஒரு கண்ணு இருக்கட்டும், நம்ம எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம்தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஏ போர்டில் அழகாகவே தட்டி தூக்கியாச்சுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து போர்டில் காமிக்காட்டியும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் வின் கொடுத்துருக்கோம் நானூற்றி பத்தொம்போது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஏ போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வின் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் சரி ஒன்று ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் வின் அடிச்சிருக்கோம் நண்பர்களை, மறக்க வேண்டாம். சூப்பரான கெஸ் கொடுத்துருக்கோம், உண்மையாலுமே அருமை, கேரண்டி கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஒன்று பூஜ்ஜியங்கிறதோட கேரண்டி நமக்கு இங்கே கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே போயிடுச்சு. இருந்தாலும் நான் இங்கே இருக்க கா கால்குலேஷனில் சொல்லியிருந்தேன் ஒன்றுக்கும் ஒன்பதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பிசி. அதனால் பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. நம்ம ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஒன்று தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று யூஸ் பண்ணுற இடம் எல்லாம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா பியாக தான் இருந்திருக்கும். ஸோ அதே மட்டும் மட்டும் இல்லாமல் இதில் நம்ம கேரண்டி வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானது மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். அதில் சூப்பராகவும் பெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோமனூர் ஆறுமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஒன்பது கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காருங்க, சூப்பருங்க. அதே மாதிரி சந்துரு பாலா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க, உண்மையாலுமே டேரெக்டாகவே ஃபுல் நம்பரும் வின் அடித்து கொடுத்துருக்காருங்க, சூப்பருங்க. உண்மையாலுமே நம்ம ஏ தனியாக கொடுத்துருக்கோம், பிசி வந்து தனித்தனி தனியாக கொடுத்துருக்கோம், ஏ போர்டு தனியாக கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு ஏபிசி வந்து டேரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்காருங்க, சூப்பர். உண்மையாலுமே நல்ல கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே ஆல் போர்ட்லேயும் ஒன்பது கொடுத்துருக்காரு, நூற்றி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காரு, பூஜ்ஜியம் பத்தொம்போது கொடுத்து டேரெக்டாகவே பாஸ் அடிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே thanks Chandru அவர்களுக்கு ரொம்பவே நன்றி. அதே நாகராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சி போர்டு அழகாக வின் அடித்து தூக்கி கொடுத்துருக்காருங்க, சூப்பருங்க. அதே மாதிரி பூஜ்ஜியம் தொண்ணூத்தாறு கொடுத்துருக்காருங்க.
பூஜ்ஜியம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஒன்று ஒன்பது கொடுத்துருக்காருங்க. இந்த ஒன்று ஒன்பதும் பூஜ்ஜியத்தை கூட கனெக்ட் பண்ணியிருந்தாருன்னா அருமையான வின்னாக இருந்திருக்கும். இருந்தாலும் சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks நண்பா. அடுத்து ஆறு பெருமாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. டபுள் பூஜ்ஜியம் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்கீங்க. Thanks friend. Sekar வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒன்று ஒன்பதோட காம்பினேஷன் சூப்பர். அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்று பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஆனந்த் விஆர்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் ஒன்றுவோட டாமினேஷன் வந்து சூப்பராக கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி. அதே மாதிரி அனாயுடு பேஸ்பால் ராஜா ஒன்பது அழகாக தட்டி தூக்கி கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. அதே மாதிரி ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் ஒன்பது அழகாக கொடுத்துருக்காரு. இங்கேயும் ஒன்பது கொடுத்துருக்காரு. ஆனால் ஒரு ஏ போர்டு கொடுத்துருக்காரு, சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பர் கெஸிங் தான். தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக போர்டில் கொடுத்துருக்காருங்க. சூப்பரான கெஸிங் தான். எஸ்கே சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதினொன்று நூற்றி பதினாறு கொடுத்துருக்காருங்க. அறுநூற்றி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ஒன்று ஒன்பதோடதும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. சாரி, ஒன்று பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அடுத்து சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பதோட காம்பினேஷன் கொடுத்துருக்கார். முகமது ஹரிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது சி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்பதுங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஒன்றா இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். உண்மையிலே சூப்பர் கமெண்டுங்க. தேவா தேவலாவண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் வந்து பார்த்தீங்கன்னா நைனும் பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் அவரோட கொடுத்துருக்கிறது வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்கிறது சூப்பராக கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி. கோபி வந்து பார்த்தீங்க சாரி கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொள்ளாயிரத்தி நாற்பது பூஜ்ஜியம் ஒன்பதோடதும் பாஸ் பண்ணியிருக்கு. இதில் வந்து தொள்ளாயிரத்தி பத்தாக இருந்தாலும் அழகான பாசிங்காக இருந்திருக்கும். சூப்பருங்க. உண்மையாலுமே நிறைய பேர் கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்குறீங்க. நிறைய பேரோட டைமிங் இல்லாதனால எழுத முடியல. எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், அதாவது இவங்க மட்டும் இல்லை எல்லா பேர்த்துக்குமே கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for your comments friends அப்படிங்கிற சொல்லிட்டு மறக்க வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஷேரில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்துருபாலா அவருக்கு யூஸ் ஆச்சோ இல்லையோ, கண்டிப்பாக யாராவது இதை பார்த்து போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் ஆயிருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நண்பருக்கு பயன்படும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் கொடுக்க மறக்க வேணாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டேரெக்டாக இன்றைக்கி அக்ஷயா லாட்ரியோடது ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும், A and B and C numbers என்னென்ன வரும்னு சொன்னோம். இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதும் ரெண்டும் வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழும் ஆறும் வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. மறக்க வேண்டாம். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்து வர்றதுங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நம்பரை டைப் பண்ணி கொடுத்துருங்க. மறக்க வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்க அதிகமாக ஜொலிக்க போகிற நம்பர் அஞ்சும் ஒன்றுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்று வந்தால் ரிப்பீட்டடாக ஒன்று வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், ஒன்பது பூஜ்ஜியம் வந்தால் அஞ்சு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்பதோட காம்பினேஷனில் வர்றது அஞ்சு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த நம்பர் மேலே ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வராத நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க பூஜ்ஜியம் வரல, எட்டு வரல, பூஜ்ஜியம் எட்டு எட்டோட காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். இந்த மாதிரி கண்ணு இருக்கட்டும்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நினைக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நம்பர், அதாவது ஒரு ஒரு நம்பர்லேயும் நம்ம ஆட் பண்ணால் போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. அடுத்து இந்த நம்பர் படி நமக்கு இங்கே மிக்சிங் நம்பர்ஸ் கொடுக்கலாம். இந்த மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி மிக்சிங் இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் எந்த நம்பர் தாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் எடுத்து இருந்ததுனால் கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள் பாக்ஸ் நம்பராக. கணக்கு வழக்கில் இல்லைன்னா கண்டிப்பாக விட்டுறலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷன் படி இன்றைக்கி வந்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டண்டாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இந்த நம்பர் ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று பூஜ்ஜியம் முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி எண்பது எழுநூற்றி முப்பத்தி மூணு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது நானூற்றி பதினஞ்சு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கலாம். இதில் ரெண்டு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே. அதே மாதிரி மூணோட டாமினேஷன்லேயும் ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இது உங்களோட கால்குலேஷனில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். உங்களோட கால்குலேஷனும் என்னோட கால்குலேஷன் ஈவனாக இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னவோ அந்த நம்பரை கொடுக்க மறக்க வேண்டாம், கொடுத்துருங்க. அதே மாதிரி நண்பர்களே, அடுத்த ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவி. நீங்கள் four digit guessing numbers guessing videos பார்க்கணும் அப்படின்னா மாணிக் விஷன் டிவி வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்க வேண்டாம். அதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் கெஸிங் நம்பர்ஸ் அதில் இருக்கும். மறக்காமல் கொஞ்சம் நமக்கு ஆக ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷன் படி பவர் நம்பர் என்ன வரும்னு சொன்னோன்னா இன்றைக்கி பார்க்குற பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஆறு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். ஏன்னா இந்த நம்பர் கண்டிப்பாக பவர் நம்பருக்கே பவராக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா பூஜ்ஜியம் ஒன்று வந்து நான் ரிப்பீட்டடாக வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் ஏழு ஒன்பது வந்து நான் ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்கனால இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும் நண்பர்களே, மறக்க வேண்டாம். இந்த நம்பர் உங்களோட கணக்கில் இருந்ததுன்னா எடுத்து பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்து இதோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னா இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் கேரண்டி நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக் நம்பர் ட்ரிக் நம்பர் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட் யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படும். கண்டிப்பாக கேரண்டியாக அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா லூசஸ் ஆக வேண்டியதில்லை. கொஞ்சம் கருத்து கணி கண்ணு கருத்தும் விளையாண்டோம்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, தட்டி தூக்கிடலாம், மறக்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி தொண்ணூற்றி மூணு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு எண்பது நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்னோட காம்பினேஷன், மூணோட காம்பினேஷன், தென் நைனோட காம்பினேஷன் வரக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மூணு நம்பர் மேலேயும் ஒரு கண் வச்சுக்கோங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் படி இது வந்து பார்த்தீங்கன்னா trick number A B B C A C number படி தான் நான் அந்த இந்த நம்பர் சொல்கிறேன். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்று எட்டு மேலேயும் நாலு மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து நூற்றி அறுபத்தி எட்டு எழுநூற்றி இருபத்தெட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அறுநூற்றி பத்து மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இந்த மாதிரி ஆப்ஷன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். ஸோ உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேலண்டர் கெஸ்ன்னு சொல்லிட்டு கேலண்டர்னு டைப் பண்ணிட்டு அதை கெஸிங் நம்பர் கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். அதே மாதிரி ஆல் போர்டில் இன்றைக்கி நான் கால்குலேஷன் படி நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்தால் ரிப்பீட்டடாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க மூணு இல்லை ஒன்பது இல்லாட்டி அஞ்சு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். இது எனக்கு கிடைச்ச ஆல் போர்டுக்கு. உங்களுக்கு இந்த ஆல் போர்டு கிடைச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு என்ன நம்பர் நீங்கள் கொடுக்குறீங்களோ உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கோ அந்த நம்பரையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். மறக்க அதை கொடுத்துருங்க நண்பர்களே. Thanks for friend வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.